இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன சொன்னால், சூரத்துல் பக்ராவில் உள்ள கடைசி ரெண்டு ஆயத் ரொம்ப சிறப்பான ஆயத் ஆயத் ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு ஆயத்துடைய சிறப்பை பார்க்க இருக்க போகின்றோம். அது எங்கிருந்து நபிசாசம் பெற்றார்கள் அப்படிங்கிற சிறப்பை பார்க்க இருக்கின்றோம். அவருடைய சிறப்பு என்ன என்பதை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்து வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஒருவராக ஆகிவிடுங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக. கணிதத்துறையிலே அஹ்ரஜு ஹாக்கிம் ஹாக்கிமில் வரக்கூடிய ஹதீஸில் வருகிறது. நபிசா சொல்கிறாங்க, இன்னல்லா ஹத்தம சூரத்துல் பக்கர பி ஆயத்தைன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்கராவை ரெண்டு வசனங்களை கொண்டு முடித்திருக்கின்றான். ஆதானிஹுமா மின் கன்சில்லதி தஹ்தல் அர்ஷ். அல்லாஹ் தாலா அது எங்கேருந்து கொடுத்தான்னு சொன்னால் அர்ஷுடைய பொக்கிஷத்திலிருந்து கொடுத்தான். இது வந்து ரொம்ப சிறப்பானது. அர்ஷுடைய பொக்கிஷத்தில் கொடுத்தான். ஃபதஅல்லமூனஹுன்ன ஃபதஅல்லமுஹுன்ன வ அல்லமுஹுன்ன நிசாவுக்கும் வ அபுனாவுக்கும் ஃபைனஹா சலாத்துன் வ குர்ஆன் வ துஆவுன். நிமிஷம் சொன்னாங்க, இதை நீங்களும் படியுங்கள், நீங்களும் மனனம் செய்யுங்கள், உங்களுடைய பெண்களுக்கும் கற்றுக் கொடுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள். நிச்சயமாக இது வந்து தொழுகையாகவும் குரானாகவும் துவாவாகவும் இருக்கிறது. இது துவாவும் இருக்குது, இது தொழுகையாகவும் இருக்குது, குரானாகவும் இருக்குது என்று சொல்லிட்டு மூன்று அம்சங்கள் இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே அன்னைக்கு கணிதக்குள்ளே மிக உயர்ந்த ஒரு வசனம் இந்த வசனம். நிமிஷம் சொன்ன மாதிரி இது வந்து சொர்க்கத்துடைய புதையலில் உள்ளது. இந்த முஸ்லீம் இருக்கக்கூடிய ஹதீஸில் நபிசாஸ் அறிவிக்கிறாங்க, யார் ஒருவர் இந்த ஆமர் ரசூல் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு சூறாவை ரெண்டு வசனத்தை தூங்குவதற்கு முன்பாக ஓதுகிறாரோ அது அவருக்கு போதுமானது. அப்படின்னா ஜின்னு, ஷைத்தான், கெட்ட கனவு இதை விட்டு எல்லாத்தையும் இல்லை அதை பாதுகாப்பதற்கு போதுமானது என்று நிமிஷம் சொன்னதாக முஸ்லீமே பதிவாக இருக்கிறது. ஆகவே அன்புக்கு அப்படிப்பட்ட இந்த சூறாவை நாம் ஒவ்வொருவரும் கட்டாயம் மனப்பாடம் செய்யணும். ரொம்ப எளிமையானதான். ஆமர் ரசூல் பிமா உன்சில ரபி வல் முஃமின் சொல்லக்கூடிய ரெண்டு இது. அதே மாதிரி படுக்கும் பொழுது இது கட்டாயம் ஓதிட்டு படுங்க. ஆயுத படுக்கும்போது அல்ஹம்து சூரா ஒரு தடவை, குல்வல்லா மூணு தடவை, குழு பினாஸ் குழு பிறப்புக்கு மூணு தடவை, குழு குழு பினாஸ் குழு பிறப்பு ஃபலக்கு மூணு தடவை, இந்த ஆமனர் ரசூல் இது ஒரு தடவை ஓதிட்டு, ஆயத்து குர்சி ஒரு தடவை ஓதிட்டு பூனை என்ன செய்யுங்க, ஊதி உடம்புலாம் தடவிப்படுங்க. மிக பரக்கத், ஒரு எல்லா நோய்க்கும் அதில் ஷிஃபா இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அது இன்னொரு ஆயத்தில் பார்ப்போம் நம்ம. கணிதக்குரியவர்களே, இதனுடைய இன்னொரு சிறப்பு என்ன சொல்கிறான்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த ஆயத்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் வைத்து மேராஜ்னு சொல்லக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்க, அவங்கள மக்காவிலேருந்து பைத்துல் முக்கஸ் கொண்டு போய் அங்கு நபிமார்களுக்கு தொலை வைத்து அங்கிருந்து என்ன செய்கிறாங்க, வானத்துக்கு கொண்டு போகிறாங்க. ஏழு வானம் தாண்டி போயிட்டு ஒரு இடம் வந்த பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, யா முஹம்மத், இதுக்கு பின்பு என்னால் வர முடியாது, எனக்கு அனுமதி கிடையாது, இதுக்கு முன்னாடி நீங்கள் போகணும்னு அனுப்பி வைக்கிறாங்க. புறாக்குங்கிற வானத்தில் அவங்க போகிறாங்க. அப்போது அல்லாவை இவங்க சந்திக்கிறாங்க. அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்களுக்கு இஷாரா செய்கிறாங்க, இங்கேருந்து இஷாரா செய்கிறாங்க, நீங்கள் வந்து அல்லாவுக்கு சலாம் சலாம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. உடனே அவங்க என்ன செய்கிறாங்க சொன்னால், நபி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, அஸ்ஸலாம் அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து லில்லாஹின்னு சொல்லக்கூடிய ஓதுறாங்க. அத்தஹியாத்து லில்லாஹி, அனைத்து வாழ்த்துக்களும் அல்லாவுக்கே, அனைத்து தொழுகையும் அல்லாவுக்கே, அனைத்து சிறப்புகளும் அல்லாவுக்கே என்று சொல்லக்கூடிய அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து இருக்கு இல்லையா, அதை ஓதுறாங்க. அதை தான் நம்ம என்ன செய்கிறோம், தொழுகையில் அத்தஹியாத்தில் ஓதுறோம். அதை வந்து மேராஜில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதியது. அப்போ அல்லாஹ் பதில் சொல்கிறான், அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. அல்லாஹ்வுடைய பதில் அது. அதுதான் நம்ம என்ன செய்கிறோம், அத்தியாயத்தில் ஓதுறோம். பெரிய பாருங்கள், இது ரொம்ப பேருக்கு தெரியாது, இது என்னென்னு விளங்காமல் ஓதிட்டு இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அல்லாஹ்வை புகழ்ந்து சொன்ன உடனேயுமே அல்லாஹ்வுடைய பதில் சொல்கிறான்னு சொன்னான், அஸ்ஸலாமு அலைக்க யா ஐயுஹன் நபி வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து, முஹம்மதே உனக்கு சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக, பரக்கத்து உண்டான்னு சொன்னா அல்லாஹ் சொல்கிறான். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, இந்த அனைத்து நன்மையும் தன்னுடைய உம்மத்து கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி ஒன்று என்ன சொல்கிறாங்க, அந்த சமயத்தில் உம்மத்தை மறக்கல பாருங்க. என்ன சொல்கிறாங்க தெரியுமா? பக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதினா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அஸ்ஸலாமு அலைனா, உடனே என்ன சொல்கிறாங்க, அஸ்ஸலாமு அலைனா, எங்கள் மீதும் சாந்தி உண்டாவதாக, யாரெல்லாம் என் மீதும் ச சலாம் சொன்னியே அது எங்கள் மீதும் உண்டாவதாக, வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், அனைத்து நல்லடியார்கள் மீதும் உண்டாவதாக என்ன செய்கிறாங்க, உடனே நிமிஷம் சொல்கிறாங்க. அப்போது அந்த சமயத்தில் நமக்காக என்னுடைய சலாத்தை வாங்குறாங்க அல்லாஹ்வுக்கு சந்திக்கும் போது. உடனே இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனைத்து நபிமார் அனைத்து மலக்கு என்ன சொல்கிறாங்க சொன்னால், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வஅஷ்ஹது அன்ன முஹம்மது அப்து வரசூலுஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மது அப்து ரசூல், நாங்கள் சாட்சி கூறுகின்றோம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராகவும் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய அடியாராகவும் இருக்கிறார் அடியாராக இருக்கிறார் சொல்லி சொல்லக்கூடிய சொல்கிறாங்க. பாருங்கள், இது அப்படியே நம்ம ஓதுறோம். இதை நீங்கள் ஓதும்போது விளங்கிக்கிறணும். நபிசல்லா தொழுகை ஒவ்வொரு தொழுகையுமே ஓதும்போது விளங்கிக்கிறணும். நபிசுல்லாசன் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட்டு அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத் அப்படின்னு சொல்லக்கூடியதை நபிசுல்லா சொல்லும்போது என்ன செய்கிறாங்க, அது அல்லாஹ் சொல்கிறாங்க. அல்லாஹ் உடனே என்ன செய்கிறான், அஸ்ஸலாமு அலைக்க யா அய்யுஹன் நபி முஹம்மதே உன் மீது சாந்தி உண்டான அல்லாஹ் சொல்கிறான். உடனே நபிசா என்ன செய்கிறாங்க, என்னுடைய உம்மத்துக்கெல்லாம் கிடைக்கணும், வா வஸ்ஸலாமு அலைனா எங்கள் மீதும், வ அலா இபாதி சாலிஹீன் இபாதினா சாலிஹீன் சாலிஹீன்களுக்கு உண்டான துவா செய்கிறாங்க. துவா செய்கிறாங்க, துவா அது. அப்போது அனைத்து மலக்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன அப்து ரசூல்னு சொல்கிறாங்க. ஆகவே இது மாபெரும் கிஃப்ட் நமக்கு அத்தையாத்தில், இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த சமயத்தில் தான் ஆமனர் ரசூல்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் தஆலா இறக்கி வைக்கின்ற ஆமனர் ரசூல், அதாவது அனைத்து ரசூல்மார்களும் இதனை உண்மைப்படுத்தினான்னு சொல்லிட்டு ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலைஹி பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி, உம்முடைய அல்லாஹ் இறக்கி வைத்தானே அதை அனைத்து பேரும் என்ன செய்றாங்க, ஆமாம் அதை ஈமான் கொண்டாங்க, நல்லா இறக்கி வைக்கின்றான். பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி. உடனே நபிசுல்லாஸ் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த இதனுடைய நன்மையெல்லாம் கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் நினைக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் என்ன செய்யணும், இதையும் இறக்குனா வல் மூமினூன குல்லுன் மன் ஆமன பில்லாஹி வ குத்துபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலின்னு சொல்லக்கூடிய அந்த முழுமை இறக்கப்படுகிறது. ஆகவே இந்த வசனம் நபிசுல்லாஸ் அவர்களுக்கு வந்து மேராஜில் வைத்து கொடுக்கப்பட்டுன்னு சொல்கிறாங்க. இதை தான் இதை தான் இப்னு அப்பாஸும் ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிட்றாங்க. எல்லாமே இங்கே இறக்கப்பட்டது, ஆனால் இது மட்டும் மேரேஜிலிருந்து கொடுக்கப்பட்டது. அது கடைசியில் வந்து மதினாவில் வந்து அல்லாஹ் முழுமையாக இறக்கி கொடுத்தான். இது அங்கே ஓதப்பட்டது, மதினாவில் இறக்கி கொடுத்தான்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஆகவே அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த இந்த வசனத்தை நம்ம என்ன செய்யணும், வாழ்நாள் முழுவதும் ஓதிக்கிறணும். ஓதும் போது எதுக்காக இறக்கப்பட்டதுன்னு விளங்கி ஓதணும் சொன்னோம்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் இமயங்களை வெற்றி பெற்ற கூட்டத்தாக்குவானாக. நல்ல அமல்களை செய்ய தெரிந்து அதனை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவரும் தருவானாக. கணித்துக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவருமே வெற்றி பெற்ற கூட்டத்தில் இணைய வேண்டும். யார் யார் இந்த வெற்றி பெற்ற கூட்டம் அப்படின்னு சொன்னால், நபிசுல்லா சொல்லுங்க சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்போ நீங்கள் துவா செஞ்சீங்கன்னா அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னு என்ன சொன்னால், நன்மை ஏவி தீமை தடுக்கும் காலமெல்லாம் நாம் வெற்றி பெற்ற கூட்டம், நாம் செய்யக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போது என்ன நன்மைன்னு சொன்னால், அஞ்சு நேரம் நன்மையான விஷயம் என்ன உங்களுக்கு தெரியும். அஞ்சு நேரம் அந்த நேரத்தில் சொல்லுகிறது, சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகிறது, தஹஜ்ஜத்து இஷ்ராக் லுஹா அவாமின் தொழுகிறது, காலைமான தஸ்பீஹத்துகள் ஓதிக்கிறது, சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் நூறு தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் நூறு தடவை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி நூறு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நூறு தடவை, ஸலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு தடவை, சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி சுப்ஹானல்லாஹ் அலீம் நூறு தடவை, இது போல் ஓதிட்டு உங்களுக்கு என்ன வேணும் துவா செஞ்சுக்குங்க. அதே மாதிரி குர்ஆனை குறைஞ்சபட்சம் ஒரு ஜூஸு இல்லைன்னா அரை ஜூஸு இல்லைன்னா கா ஜூஸு ஏன்னா கொஞ்சமாவது ஒரு ஐன் அல்ல ஒரு ஒரு பக்கமாவது என்ன செய்யுங்க, ஓதுங்க. குர்ஆன் ஓத தெரியலையா ஓத பழகுங்க. நம்ம குர்ஆனை மூணே நாளில் எப்படி ஓதுனா வீடியோலாம் போட்டிருக்கோம். எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான மக்கள் அதை ஓதி ப பலன் பெற்றிருக்காங்க. எந்த வயசுலையும் ஓத முடியும். ஆகவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மாதிரி கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோர் செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. கொடுக்கல் வாங்கலை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள், அதில் குறை வைக்காதீங்க. யார்கிட்டையும் அன்பா பண்பா ப ப அழகான முறையில் பேசுங்க. இதெல்லாம் நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயம் என்ன செய்கிறது? சிகரெட் குடிக்கிறது, மது குடிக்கிறது, போதைக்கு அடிமையாகிறது, விபச்சாரம் செய்கிறது, சூதாடுறது, வட்டி வாங்குறது, மற்றவர் பொருளை அபகரிக்கிறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, இவையெல்லாம் வந்து எப்படிப்பட்ட விஷயம்னு சொன்னால் தீமையான விஷயங்கள். இதை விட்டு முற்றும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த தீமையான விஷயத்துக்கு உதவி செய்யக்கூடாது, அதுவும் முக்கியமானது. அது மாதிரி கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சரியாக வைத்துக்கொள்ள வேண்டும். யாருடைய பொ பொருளையும் அபகரிக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வந்து தீமையான விஷயங்களை தவிர்த்து நன்மையான விஷயங்களை செஞ்சுட்டு வந்தோம்னு சொன்னோம்னா நம்ம வந்து வெற்றி பெற்ற கூட்டம். அது மாத்திரம் இல்லாமல் இது அனைத்து மக்களும் எத்தி வைக்க வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயம். எப்படி எத்தி வைக்கிறது? இந்த வீடியோ பார்க்குறீங்க, இது நன்மையான விஷயங்கள் இருக்கிறது, தீமையான விஷயங்கள் தவிர்க்க சொல்லியிருக்கோம். இது அனைத்து மக்களும் எத்தி வச்சிங்கன்னு சொன்னால் நன்மை ஏவி தீமை தடுத்த அந்த வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆகிவிடுவீங்க. அவங்க தான் மறுமையில் சொர்க்கம் செல்லக்கூடிய கூட்டம், வெற்றி பெற்ற கூட்டம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.